பாதுகாப்பு வரப்பா. கனிமாலை போட்டு காலை போட்டு போ. காவலுக்கு
காலு
அம்மா, எனக்கு விளக்கு போட சொல்லாயா, என் காவலுக்கு வர. இதான்
அன்னைக்கு சொன்னாங்களா வேம்பல் நடந்தது அம்மா சொன்னாங்க.
இல்ல.
எடு.
மங்களம் பொங்கும் மணி பொங்கும் கொள்ளும் மங்கையர்க்கு எல்லா
நீதான் நாயா. அம்மா, மாறாத தீராத வன்னைக்கு அருமருந்தா இந்த அங்கை வரணாயா? ஏன் மனசுல புலம்பிட்டு இருக்கிற? எல்லாம் நடத்தி கொடுப்பனாயா? இதுக்கு வழி கேட்டீங்க, ஒரு வழி விட்டுருக்க நம்ம பணத்துக்கு. தெரியுதா இல்லையா? நான் கூட வரணாயா? இந்த ஒண்ணு வர உட்படுத்தி குடுமா, நான் காவலுக்கு வரேன். நீதான்
கூட்டம் போங்க, தொடாத கும்பிடுங்க யாரா இருந்தாலும்.
அப்பா, சுத்தி கட்டி காவலா இருக்குதாப்பா, தடுத்து கொடுத்தா நான் காவலை கண்டாகி வரணும்ப்பா.
ஹரி.
உள்ளே மறைய வேண்டாம், உன் தீபத்தை போடு, அம்மாசைக்கு சொர்க்கா தீபம் போடுப்பா. காவலுக்கு நீதான் நீதானப்பா.
ஏம்மா?
ஏன் சொன்ன பாத்தியாப்பா?
ஆமா.
கெட்டது அப்பா, இது அப்பா வந்துட்டேன் வரணும். நீதான்
தொடாத கும்பிடுங்க யாரா இருந்தாலும்.
வேண்டி வேலை கொடுப்பா. ஒன்னே கால் ரூபாயா எல்லாம் நடத்தி கொடுக்குறேன்னப்பா. வந்து வர வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து விலைக்கு போடு, பதிமூணு வாரம் போடுப்பா. நான் எல்லாம் நடத்தி உட்கார வைக்கிறேன்னு ஒரு இடத்துல இந்தாப்பா, பதிமூணு வாரம் விளக்கு போடு. நான் சொல்லிட்டு உட்கார வைக்கிறேன்னு உட்கார வைக்கிறேன். இந்தா
அந்த விளக்கெல்லாம் எடுத்து கையில்
நீதான்
சாமி கூப்பிட்டா மட்டும்.
இப்போ ஆறாவது மணிக்கு அருமருந்தா கூட வரணப்பா. நங்காயே, உனக்கெல்லாம் கூட வந்திருக்கேன்னா இல்லையா? தீபத்தை தவறாம போட்டு வா, நான் துணைக்கு வரேன். இந்தா இந்தாப்பா. அப்பா, கனிமாவை போட்டு காலுக்கு போடுறா. இந்தா வழியில போட்டுக்கிறேனப்பா, போட்டான்.
ஓம் சங்கரன் நாயகி அருள்வாழி தன்னை சக்தி கவசம் தாயாய் உலகின்ற சாந்த மகேஸ்வரி தூய திருவடியே துணை.
நீதான்
ஆமாம், தொடாத கும்பிடுங்க.
இல்ல கூட வந்திருக்கிறனாயா?
எங்கம்மா வர வேலையே இல்லை.
நீ உன் பிள்ளை கேட்டு வந்தானா இல்லையா?
எது
வந்தம்மா, உன் கோயிலுக்கே வர முடியலம்மா என்னால. நோய் நோய் நோயிலே படுக்க வச்சிருந்தா நான் என்ன பண்ணட்டும்?
கேரகம் அடுத்து வேற நேரங்காலம் நான் ஐயா வந்து எனக்கு மண் விளக்கு போடாயா, நான் கூட வரேன்.
சாமி தொடாதீங்க, பின்னாலேயே வர்றேன், கரெக்டாக கொடுங்க.
எத்தனை வேதனையை நீக்கி நான் கூட வரேன் ஐயா. இந்தா போ, வந்து நிக்க. நீதாம்மா.
அம்மா கூப்பிட்டாங்க வாங்க, தொடாத கும்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஒரு பொருள் போயிடுச்சு சாமி. ஓரமாக வராதுங்க.
என்னம்மா எல்லை தாண்டி நிக்கிறாயா? எல்லை தாண்டிடுச்சாயா? உண்டா இல்லையா?
ஓரமாக வராதே சாமி.
வேலை கடி கும்பிடம்மா. மூணு நாள் முப்பது நாள்ல உனக்கு தகவல் கிடைக்கும், தெரிஞ்சுக்கோ. இந்தா பூமாலை வாங்கி காலைக்கு போட்டுக்கோ. போ, காவலுக்கு போ.
நான் ஒழிக்கணுமா?
ஹரஹர சங்கரி அபய நிரந்தரி ஆதி பராப
மக்களை பத்தி வேதனைப்படாதியப்பா. நான் அந்த அடுத்து கொடுத்த சமயம் வரும், நான் துணைக்கு வர்றேன்.
அம்பிகையே திரிபுர சுந்தரி தீனதயாபரி தெய்வ சியாமள சௌந்தரியே. ஹரஹர சங்கரி அபய நிரந்தரி ஆதி பராபர அம்பிகையே திரிபுர சுந்தரி தீனதயாபரி தெய்வ சியாமள சௌந்தரியே. கொடிமரம் வான் தொட கோபுரம் பின் தொட கோவில் ஒன்றில் அமர்ந்தவளே, கொஞ்சிடும் மங்கள நாயகியாயருள் குங்கும புன்னகை தந்தவளே. கை சூலமும் கழுத்தில் மாலையும் கண்கள் ஓராயிரம் உடையவளே, மஞ்சளும் குங்குமம் கந்தமுமாகிட மதிமுகம் பூசிடும் மலைமகளே. உன்னை அல்லாதொரு உலகறியேன், இங்கு உன்னை அல்லாதொரு உறவறியேன், உன்னை அல்லாதொரு தயவறியேன், இங்கு உன்னை அல்லாதொரு தாயறியேன். அன்னை அல்லாதொரு பிள்ளையும் அவள்
இல்லப்பா, பா, உங்களுக்கு இருக்க துணைக்கு வருவனப்பா.
பக்கத்தில் வச்சுக்கணும்.
உனக்கு
சரிம்மா, நம்பியிருக்கிறோம்.
வந்திருக்கேன்னா இல்லையா?
வந்திருக்கிறோம்மா, நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
படிப்படியா நான் காவலுக்கு வரனப்பா. மக்களை பத்தியெல்லாம் புலம்புனேன், காப்பாத்தி விட்டுருக்கேன்னா இல்லையா?
ஆமாம்மா, காப்பாற்றி விட்டுருக்குறோம்மா. நல்லா பையனும் அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிறான். அவனுக்கும் கொஞ்சம் துணையாக இருந்து அவனுக்கும் கொஞ்சம்.
நாம் கூடயே போவோம்டா, கூடயே போவோம்.
வாழ்வதுண்டோ கண்கள்
நீதான் அப்பா. நிறுத்திட்டியப்பா, நிறுத்திட்ட போடல மடி விட்டுட்டு நீ நீ தொடர்ந்து போட்டு வாப்பா.
பதிமூணாயிரம் போடணும்னு போட்டாச்சு.
ஏன்னா மழை மாதிரி இருக்குது, நான் பொறுத்தா நடத்த முடியும். தீபம் தவறாம போட்டு வா, நடத்தி கொடுக்கறேன்.
தம்பி
நீதான்
யாதொரு
என்னப்பா எல்லாம் திற திறந்து நிற்கிறப்பா அங்கெல்லாம் அங்க அடைஞ்சு காவலுக்கு வரணும்ப்பா, வந்து நிக்கிறேன்.
ஆமாம், வெள்ளைக்கார
பொறுப்பா பொறு.
மறைக்காதீங்க, கற்பனை மறைக்காதீங்க.
உண்டோ காவல் கருணையில்லாதுயிர் மீட்சியுண்டோ? என்னுயிர் என்னுடல் என் மனை என் குலம் என்பன யாவையும் தந்தவளே.
நீதான் அப்பா. நான் தான் உனக்கு எல்லாம் கூட வந்துட்டேனேப்பா. தீபம் தவறாம போட்டு வாப்பா. நான் படிப்படியா எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்குறேன். புது மாலை வாங்கி என் காலிக்கு போட்டு கும்பிட்டு போ, கூட வர.
ஆரம்பிக்கலான்னு இருக்கிறான் சேலம்.
அப்பா அகலக்காலம் வைக்காதியப்பா, குறுக்கி நடத்து, கூட வர. நீதான் நாயா.
அப்பா, ஏன் இப்படி சோதிக்கிற உன் மகனை கொண்டாந்து
அம்மா உசுருக்கு போராடி படுத்துருக்குதாயாங்க, நான் காப்பாற்றி விட்டுருக்கிறேன். உண்டா இல்லையா? வீட்டுக்கு போற வச்சுட்டுனாயா? இருந்தாலும் பதனமாயா ஜாக்கிரதை. நான் வழியிலிருந்து கூட வர்றேன். இந்த காணி கட்டி கும்பிடம்மா, காவலுக்கு வர.
பின்னாடி போங்க.
அப்பா நான் தரித்திர காவலுக்கு வேண்டாம் உனக்கு.
அம்மா. அம்மா சரிம்மா.
சும்மா ஏன் நீ புலம்பிட்டு இருக்கிற?
சரிம்மா. இப்போ தான் வாயில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குமா அம்மாவுக்கு.
நான் பாத்துக்கிறேனப்பா, பங்கமில்லாம கூட வர்றேன் போ.
சரிம்மா. சரிம்மா. அம்மா தொழில் பண்ணலான்னு இருக்குமா.
பா அதை பார்த்து பண்ணணுமாப்பா, காலை வச்சிடாத, ஜாக்கிரதை.
சரிம்மா. சரிம்மா.
நீதான் நாயா.
நான் இருக்க ஏன் புலம்பிட்டு இருக்கிறேன்?
ரொம்ப முடியல சாமி.
தட்டி எழுப்புறேன்னம்மா. நான் இருக்கிறேன், வந்து விளக்கு போடாயா, நான் கூட வரம்போ,
சரி சாமி, வர முடியலையே சாமி, நடக்க முடியலையே.
நான் வழி விடுறம்போ, நீதான்
அம்மா வாங்க, கூப்பிடுங்க வாங்க.
அம்மா. நான் என்ன படியிலிருந்து கூட வரேன் ஐயா. நீ மனசுக்குள்ளேயே புலம்பாதையம்மா. முன்ன உனக்கு தொழில் பத்தி எல்லாம் புலம்பிட்டு இருக்கிறீங்கல்ல, நடத்தி கொடுப்பேன் ஐயா.
இந்த ஈரோடு ஆலயம் கட்டி கொடுத்தீங்க.
வாங்கி கொடுக்குறேன்னம்மா. கட்டி உடனே காட்டுவாயா போ.